தாவீதின் சங்கீதம். கர்த்தர் என் வெளிச்சமும் என் இரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தர் என் ஜீவனின் பெலனானவர், யாருக்கு அஞ்சுவேன்? எனக்கு விரோதமாக ஒரு பாளை முழங்கினாலும் என் இருதயம் பயப்படாது. என் மேல் யுத்தம் எழும்பினாலும் இதிலே நான் நம்பிக்கையாய் இருப்பேன். தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து, என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து, என்னை கன்மலையின் மேல் உயர்த்துவார். கர்த்தாவே, நான் கூப்பிடுகிற சத்தத்தை நீர் கேட்டு எனக்கு இரங்கி எனக்கு உத்தரவு அருளிச்செய்யும். உமது முகத்தை எனக்கு மறையாதேயும், நீர் கோபத்துடன் உமது அடியேனை விலக்கி போடாதேயும். நீரே எனக்கு சகாயர், என் ரட்சிப்பின் தேவனே, என்னை நெகிழ விடாமலும் என்னை கைவிடாமலும் இரும். கர்த்தாவே, உமது வழியை எனக்கு போதித்து என் எதிராளிகள் நிமித்தம் செவ்வையான பாதையில் என்னை நடத்தும். நானோ ஜீவனுள்ளோர் தேசத்திலே கர்த்தரின் நன்மையை காண்பேன் என்று விசுவாசியாதிருந்தால் கெட்டு போயிருப்பேன். கர்த்தருக்கு பயப்படுவது இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். திடமனதாய் இருந்து கர்த்தருக்கு உட்காருவோம். இந்த சங்கீதம் ஒரு அருமையான சங்கீதம். எத்தனை பேருக்கு இந்த சங்கீதம் மனப்பாடமா தெரியும்? 27ஆம் சங்கீதத்தை யாராவது மனப்பாடமா சொல்ல முடியுமா? 27ஆம் சங்கீதம், 1ஆம் சங்கீதம், 121ஆம் சங்கீதம், 91ஆம் சங்கீதம்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பை ஹார்ட் பண்ணி வச்சுக்கணும், மறக்கவே கூடாது. ஸோ இந்த சங்கீதத்தின்படி நமக்கு சில ஆசீர்வாதங்களை சில நன்மைகளை கர்த்தர் வைத்திருக்கிறார். முதலாவது இங்க சொல்லும்போது கர்த்தர் என் வெளிச்சமும் என் ரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தர் என் ஜீவனின் பெலனானவர், யாருக்கு அஞ்சுவேன்? அப்ப என்னன்னா, இந்த தாவீது வாழ்க்கையிலே பயம் இருந்தது, ரெண்டாவது அஞ்சக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் இருந்தது. அவருடைய வாழ்க்கையிலே ராஜாவாக உயர்த்துற வரைக்கும் அவர் சவுலுக்கு பயந்தார். ஏன்னா சவுல் எப்ப பார்த்தாலும் அந்த பொல்லாத ஆவி வரும்போது தாவீதை கொல்லும்படியாக வகை பார்த்தான். ஆகையால் இந்த சவுலுக்கு பயந்து தாவீது அங்கங்க குகைகளிலும் காடுகளிலும் எங்கெல்லாம் போகணும் அங்கெல்லாம் ஒளிஞ்சிட்டு இருக்கும்போது தான் பாடின சங்கீதம். அப்ப அந்த சங்கீதம் தான் சொல்றாரு, கர்த்தர் உரிமை பாராட்டி. தாவீதுடைய வாழ்க்கையில ரொம்ப பெரிய கேரக்டர் என்ன சொன்னா, ஆண்டவர் தனக்கு சொந்தமாக உரிமை பாராட்டார். என் தேவன், என் பலன், என் நம்பிக்கை, என் கோட்டை, அப்படியே எல்லாமே என் என் என். நம்ம சொல்றோம் என் பிள்ளை, என் புருஷன் சொல்றோம், என் வீடுன்னு சொல்றோம்ல, உரிமை பாராட்டுவாங்க. அதே மாதிரி தாவீது தேவாதி தேவனை தனக்கு உரிமை பாராட்டி சொல்றது, கர்த்தரின் வெளிச்சம், நான் பயப்பட மாட்டேன், என் ரட்சிப்பு அவர் தான், அவர் என் ஜீவனின் பலனானவர். தேவன் தாவீதோடு இருந்தபடினாலே சவுலுக்கு தாவீத, சவுலின் கைக்கு தாவீத ஒப்பு கொடுக்கவே இல்லை. ஹல்லேலூயா. ஏன்னா தாவீதின் மீது கர்த்தருடைய அபிஷேகம் இருந்தது. ஹல்லேலூயா. என்பதால் இந்த காலை வேளையில நம்மை கூட ஆண்டவர் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, அஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை. நீ கர்த்தர் உங்களுக்கு வெளிச்சமாக, ரட்சிப்பாக, பலனாக நீங்க வைப்பீங்கன்னு சொன்னா நீ யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியமும் இல்லை, யாருக்கும் அஞ்ச வேண்டிய அவசியமும் இல்லை. அதுதான் சங்கீதம் 1ல பார்க்கணும். ஏன் கேட்டால் அடுத்த வசனம், என் சத்துருக்கள் என்னை பகைஞனுமாகிய பொல்லாதவர்கள் என் மாம்சத்தை பட்சிக்க என்னை நெருக்குகையில் அவர்களே விழுந்து. சவுலும் சவுலின் ஆட்கள் தான் இடறி விழுந்தாங்க ஒழிய தாவீது எங்கேயாவது இடறி விழுந்தாரா? இல்லவே. பாவம் செய்தது வேற, ரெண்டு பாவம் செய்தார். ஒன்று வந்து பத்சேபா இடத்துல விபச்சாரம், இன்னொன்று கர்த்தர் என்ன வேண்டாம்னு சொன்ன இஸ்ரவேல் ஜனத்தொகையை அவர் என்ன செய்தார்? எண்ணினார். இது ரெண்டு தான் அவர் ஆண்டவருக்கு விரோதமாக செய்த பாவம். மற்றவர் அவர் ஆண்டவருக்கு பிரியமானவராக தான் இருந்தார். அதுக்கடுத்து எனக்கு விரோதமாக ஒரு பாளையமே இறங்கினாலும் என் இருதயம் பயப்படாது. என் மேல் ஒரு யுத்தமே எழும்பினாலும் நான் ஆண்டவர் மேல நம்பிக்கையாக இருப்பேன். குடும்பங்களிலே எத்தனையோ பிரச்சனைகள் வரலாம், குடும்பங்களிலே சண்டைகள் வரலாம், தேசத்திலே இப்ப சண்டைகள் நடந்துட்டு இருக்கு. ஆனால் தம்முடைய பிள்ளைகளாகிய இஸ்ரவேல் ஜனத்துக்கும் நமக்கும் அவர் என்ன செய்வார்னு சொன்னா, நம்முடைய இருதயத்தை கலங்காமல் நாம் பயப்படாதபடிக்கு காத்துக்கொள்வார். ஹல்லேலூயா. இந்த தாவீதுக்கு ஒரு ஆசை இருக்கு.
இதெல்லாம் சொந்தமாக்கிட்டு தாவீதுக்கு என்ன ஆசை இருந்துச்சுன்னு சொன்னா, தான் பெரிய ராஜாவாக ஆசையெல்லாம் இல்லை, நான் நல்ல ஐஸ்வர்யவானாக வேண்டும் என்ற ஆசை இல்லை. ஒரே ஒரு ஆசை என்னன்னு சொன்னா, வாசிப்போம் சேர்ந்து, கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன், அதே நாடுவேன். வாசிங்க.
நான் கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்படியாகவும் அவருடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யும்படியாகவும் நான் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கி இருப்பதையே நாடுவேன்.
ஆமா, இந்த தாவீது ராஜாவுடைய பெரிய ஆசை என்னன்னு சொன்னா, ஆலயத்திலே தங்குகிற ஒரு ஆசை. இன்னைக்கு நமக்கு ஆண்டவர் நல்ல வீடுகளை கொடுத்திருக்கிறார், நல்ல சமாதானமான தாபரங்களிலே நாம் வசிக்கிறோம். அதே போல தாவீதுடைய வாழ்க்கையிலும் வீடு இருந்தது, எல்லாம் இருந்தது, ஆயுதம் மனைவியும் எல்லாம். ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னு சொன்னா, தாவீதுடைய வாஞ்சை என்னன்னு சொன்னா, ஆலயத்துக்கு போகணும், ஆலயத்திலே தங்கி ஆராய்ச்சி செய்யணும். எத்தனை பேர் நம்ம ஆலயத்துல வந்து பைபிள் வாசிப்பாங்க? நம்ம சபையில ஒரே ஒரு தம்பி மட்டும்தான், விக்டர் சார். அவன் நைட்டில் அவன் வேலைக்கு போவான், நைட்டில் பைபிள் தூக்கிட்டு வருவான். ஸோ பாஸ்டர், நான் வந்து கொஞ்சம் நேரம் வேதம் வாசிச்சுட்டு போகிறேன்னு சொல்லுவான். இங்கே உட்காந்து ஒரு 10 மணிக்கு வருவான். அந்த மார்னிங் ஒரு 4 மணி வரைக்கும் அந்த வேதத்தை வாசித்து தியானித்துட்டு போவான். அநேக நேரங்களில் இன்றைக்கு அவன் நல்ல ஊழியக்காரனாக இருக்கான். பெருன்னு சொன்னால், வாலிப தம்பி, வாலிப தங்கச்சி, இப்பெல்லாம் வந்து செல்ஃபோனுக்கு நம்ம ரொம்ப அடிமையாயிட்டோம். ஸோ அந்த செல்ஃபோன் மோகத்தை கொஞ்சம் வெளியே விட்டுட்டு, வீட்டில் ஒரு வேளை உங்களால் தூங்க முடியலையா, ஆலயத்தில் வந்து ஜெபம் பண்ணுங்க, வேதம் வாசிங்க. இங்கே வந்து ஜெபம் அவர் வரல, எதுக்கு வந்தார்? அப்படி மகிமையை பார்க்கும்படியாக, கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்படியாக. இன்னைக்கு அந்த வாஞ்சை நமக்குள்ள வந்திருக்கலாம். கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்படியாக, அவருடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யும்படியாக, நான் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கி இருப்பதையே நான். நான் சண்டே மார்னிங் சர்வீஸ் வர்றதே நமக்கு கஷ்டமாயிடுது கரெக்ட் டைம் வர்றதுக்கு. நீங்க ஆலயத்திலே தங்கியே இருப்பேன்னு சொல்றாரு. அப்ப யார் இருப்பா? ஆனால் ராஜா தான். ஆனால் அவருக்குள்ள அந்த வாஞ்சை இருந்தது. ஸோ உங்களுக்குள்ள பெருசாக இல்லாவிட்டாலும் மாதம் ஒரு விசை குடும்பமாக வந்து ஆலயத்தில் வந்து வேதத்தை வாசித்து, நீங்கள் உங்கள் பிள்ளைகள் மனைவி டிஸ்கஸ் பண்ணி, அந்த ஆலயத்தில் அந்த மகிமை நான் பார்க்கணும் ஆண்டவரேன்னு சொல்லி ஜெபிச்சுட்டு போறீங்கன்னு சொன்னால் நீங்கள் பாக்கியவான்கள். ஹல்லேலூயா. எத்தனை பேர் அப்படி செய்ய வாஞ்சையா இருக்கீங்க?
மாசத்தை ஒரு தடவை வந்து குடும்பமாக கணவன் மனைவி பிள்ளைகளாக வந்து பாட்டு பாடி வேதம் வாசித்து ஜெபித்து நீங்கள் அந்த மகிமை காணும் மாற்றத்துக்கு போவீங்கன்னு சொன்னால் நிச்சயமாகவே இந்த தாவீதுடைய வாழ்க்கையிலே பெற்ற அனுபவம் உங்களுக்கும் கிடைக்கும். இல்லாவிட்டா கேட்டுட்டு அப்படியே போகிற மாதிரி தான் இருக்கும். அடுத்த வசனம் தீங்கு நாளிலே வாசிங்க.
தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து, என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து, என்னை கன்மலையின் மேல் உயர்த்துவார்.
அடுத்த வசனம்,
இப்பொழுது என் தலை என்னை சுற்றிலும் இருக்கிற என் சத்துருக்களுக்கு மேலாக உயர்த்தப்படும். அதிநிமித்தம் அவருடைய கூடாரத்திலே நான் ஆனந்த பலிகளை இட்டு கர்த்தரை பாடி அவரை கீர்த்தனம் பண்ணுவேன்.
இது தீங்கு நாள் என்று சொல்லப்பட்டது. இப்ப நம்ம எந்த நாள்ல இருக்கோம் பிரியமானவர்களே? நாம் எந்த நாள்ல இருக்கோம்? தீங்கு நாள்ல தான் நீங்களும் நானும் இருக்கோம். நம்ம இப்ப நினைக்க நம்ம நல்லா எல்லாமே சமூகமா போயிட்டு நம்ம நினைக்க இல்லை. நமக்கு மறைவுல நிறைய காரியங்கள் நடந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா 666 முத்திரை ரெடி ஆயிடுச்சு, கண்டிப்பா அதை தரிக்கணும்ன்ற ஒரு சுச்சுவேஷன். இன்னொரு பக்கம் பஞ்சம், அதை தரித்தால் மட்டுமே என்ன வாங்க முடியும்? ஆகாரம் வாங்க முடியும், வேலைக்கு போக முடியும், சம்பளம் வரும். அதை தரிக்கவில்லை என்று சொன்னால் நம்ம இந்த கவர்மெண்ட்டுக்கு நம்ம யாரு? விரோதிகள். தரித்து கொண்டோம் என்று சொன்னால் கர்த்தருக்கு விரோதிகள். ஏன்னா அந்த ரெண்டு வெளிப்படுத்தின விசேஷத்துல ரெண்டுக்குமே இருக்கு. அந்த உபத்திர காலம், அந்த கோப கலசம் உடைக்கப்படுற அனுபவங்கள்லாம் சொல்லப்பட்டு. அப்போ தீங்கு நாளுக்குள்ள தான் நம்ம இருக்கிறோம். குடும்பத்திலையும் சம்டைம்ஸ் தீங்கு நாட்கள், புரிந்து கொள்ளாத தீங்கு நாட்கள், சில நேரத்தில் வேலை ஸ்தலத்திலே தீங்கு நாட்கள். ஸோ அப்படிப்பட்ட தீங்கு நாட்களுக்குள்ளே ஆண்டவர் என்ன செய்கிறாரோ வாசிக்க, தீங்கு நாளிலே அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து என்னை தமது கூடார மறைவில் ஒளித்து வைத்து என்னை கன்மலையின் மேல் உயர்த்துவார். அதான் வெளிப்படுத்தின விசேஷத்தில் ஒரு வாக்குத்தத்தம். இருக்கிற பூச்சக்கரத்தின் மேலெங்கும் வரப்போகிற தீங்கு காலங்களுக்கும் சோதனை காலங்களுக்கும் நானும் உன்னை தப்புவிப்பேன். அப்போ ஆண்டவர் தப்புவிக்கணும்னு சொன்னால், சோதனை காலத்துக்கும் தீங்கு காலத்துக்கும் தப்புவிக்கணும்னு சொன்னால், நீங்கள் கர்த்தரை வெளிச்சமாகவும் ரட்சிப்பாகவும் பலனாகவும் இருப்பீங்கன்னு சொன்னால் அந்த தீங்கு நாளிலே நீங்கள் காக்கப்படுவீங்க. மற்ற வசனங்கள் எல்லாமே நமக்கு தெரிந்த வசனங்கள் தான். ஆனால் அடுத்த வசனம் நீங்கள் பாருங்க, 9ஆம் வசனம், உமது முகத்தை எனக்கு மறையாதையும் நீர் கோபத்துடன் உமது அடியேனை, எல்லாரும் சேர்ந்து வாசிப்போம். உம்முடைய முகத்தை எனக்கு மறையாதையும் நீர் கோபத்துடன் உமது அடியேனை விலக்கி போடாதேயும். நீரே எனக்கு சகாயர், என் ரட்சிப்பின் தேவனே, என்னை நெகிழ விடாமலும் என்னை கைவிடாமலும் இரும். இது தாவீதின் ஜெபம். உம்முடைய முகத்தை எனக்கு மறையாதீங்க ஆண்டவரே. எத்தனையோ நேரங்களில் ஆண்டவர் நம்முடைய முகத்தை மறைத்தது போல நம்ம ஜெபங்களுக்கு பதில் வராத நிலைமைகள் எத்தனை பேருக்கு இருந்திருக்கு அனுபவம். இங்கேதான் தாவீதுக்கு அந்த அனுபவம் இருந்துச்சு. மறுபடியும் அவர் சொல்றாரு, உங்களுடைய முகத்தை தயவு செஞ்சு ஏசப்பா தேவனே, உங்களுடைய முகத்தை எனக்கு மறையாது. ஆண்டவருடைய முகம் நமக்கு முன்பதாக எப்போது இருக்க வேண்டும். ஆண்டவருடைய முகத்தை நாம் பார்க்க வேண்டும். அவருடைய முகம் நம்முடைய பாவங்கள் நிமித்தம் கோபம் அடையக்கூடாது. ஸோ பிரியமானவர்களே, அந்த முகத்தை நாம் ஒவ்வொரு நாளும் வாஞ்சித்து அவரை தேடும்போது அவருடைய முகம் நமக்கு காணப்படும். அது மட்டும் இல்லை, 14ஆம் வசனம், கர்த்தாவே உமது வழியை எனக்கு போதித்து என் எதிராளி நிமித்தமாக செவ்வையான பாதையிலே என்னை நடத்தும். அப்போ எதிராளிகள் நமக்கு இருக்கும் போதும் கர்த்தர் நம்மை அந்த எதிராளிக்கு விரோதமாய் போகாதபடிக்கு நற்பாதையிலே நாம் கடந்து போய் அவர்களையும் ஆதாயப்படுத்த கர்த்தர் நல்வழி நடத்துவாராக. கடைசி ஒரு வசனம் இருக்கு, நானும் ஜீவனுள்ளோர் தேசத்திலே கர்த்தரின் நன்மையை காண்பேன் என்று விசுவாசியாதிருந்தால் கெட்டு போயிருப்பேன். எனக்கு ரொம்ப இந்த வசனம் பிடிக்கும். எங்கள் சுந்தர ஐயா இந்த வசனத்தை அடிக்கடியாக பிரசங்கிப்பாங்க. நீங்களாம் பார்த்துருக்க மாட்டீங்க, சாம்சன் தான் பார்த்துருப்பீங்க. அதுக்கு மூத்த சுந்தரம் பாஸ்டர் அவர் அடிக்கடியாக இந்த வசனத்தை சொல்லுவார், நானும் ஜீவனுள்ள தேசத்திலே நன்மையை காணவில்லை என்று சொன்னால் விசுவாசியாக இருந்திருப்பேனாக கெட்டு போயிருப்பேன். கெட்டு போகாத இது வரைக்கும் ஒரு விசுவாசத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த உலகத்திலே நாம் வாழும் போதே கர்த்தர் நமக்கு நன்மை செய்வார். ஸோ என் கண் இருக்கும் போதே காட்ஸ் அண்ட் கிளாரிஸ்க்கு அற்புதம் நிச்சயமாய் நிகழும். அல்லேலூயா. நீங்க எந்தெந்த காரியங்களும் முடியாது என்று சொல்றீங்களோ அந்த காரியம் பரலோகத்துக்கு போய் நடந்து பிரயோஜனமே இல்லை. ஸோ நாம் விசுவாசிக்கிற கர்த்தர் இந்த தேசத்திலே, இந்த ஜீவனுள்ள தேசத்திலே நாம் மரிக்கிறதுக்கு முன்பதாக இந்த உலகத்தில் சுவாசத்தோடு இருக்க இந்த நாட்களிலே கர்த்தர் நம்முடைய ஜெபங்களுக்கு நிச்சயமாய் பதில் கொடுப்பார். நாம் கெட்டு போக மாட்டோம். ஹல்லேலூயா. அல்லேலூயா சொல்லலையே. அல்லேலூயா. அடுத்ததாக கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். திட மனதாயிருந்து, இதுக்கு என்ன வேணும்? அநேக நேரத்தில் சோர்ந்து போகும். கர்த்தர் காத்திருக்கும் பலன் இல்லாம போயிடும். சரி, ஆண்டவர் சொல்ற கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்த. இருதயம் ஸ்திரப்பட வேண்டும். இருதயம் அலசடிப்படக்கூடாது. இருதயம் இருமனமாய் போகக்கூடாது. இருதயம் சந்தேகத்துக்கு போகக்கூடாது. இருதயத்தை ஸ்திரப்படுத்தும் போது அவங்க சொல்றாங்க, ஸ்திரப்படுத்துவார். திடமனதாய் இருந்து இன்னும் காத்திரு, இன்னும் காத்திரு, அது நிச்சயமாய் வரும். ஹல்லேலூயா. நம்முடைய காத்திருப்புக்கு ஒரு முடிவு உண்டு, நிச்சயமாய் உண்டு. நான் நம்புவது அவராலே வரும். சரி, காலை வேளை எதெல்லாம் நம்பிட்டு இருக்கீங்களோ அது அவராலே வரும். ஹல்லேலூயா. நீங்க என்ன செய்யணும்? ரட்சிப்பு அவங்க பெலனாக எடுங்க, அவர் முகத்தை தேடுங்க, ஆலய பிரகாரங்களை நாடுங்க. தாயும் தகப்பனும் கைவிட்டாலும் அவர் உங்களை கைவிட மாட்டார். தொடர்ந்து உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord. Hallelujah.